ஸ்ரீ கன்னியகா பரமேஸ்வரி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவிகளின் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தும் ஈஷா கலாச்சார விழா இரண்டு நாட்கள் நடைபெற்றது. சென்னை பாரிமுனையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கன்னியகா பரமேஸ்வரி மகளிர் மற்றும் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் கலாலயன் நுண்கலை சங்கத்தின் சார்பில் ஆகஸ்ட் பன்னிரண்டு மற்றும் ஆகஸ்ட் பதிமூன்று ஆகிய இரண்டு நாட்கள் கல்லூரி வளாகத்தில் கல்லூரி மாணவிகளின் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தும் ஈஷா கலாச்சார விழா நடைபெற்றது. மாணவிகளின் கல்வி திறமையை மட்டுமின்றி தனிப்பட்ட திறமைகளையும் வளர்த்தெடுக்கும் ஸ்ரீ கன்னியகா பரமேஸ்வரி மகளிர் மற்றும் கலை அறிவியல் கல்லூரி நிர்வாகம் மாணவிகளின் தனிப்பட்ட திறமைகளை ஊக்குவித்து வாழ்வில் அவர்களது திறமையின் அடிப்படையில் மாபெரும் புகழ்பெற்றவர்களாக, சமுதாயத்தில் தன்னிகரற்ற சாதனையாளர்களாக வளர்வதற்கு தேவையான அடிப்படை பயிற்சிகளை வழங்கி மாணவிகளை ஊக்குவித்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் பன்னிரண்டு அன்று கல்லூரி மாணவிகளின் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பாக அனைத்து துறைகளுக்கிடையே அலங்கார ஆபரணங்கள் தயாரித்தல், நெருப்பு இல்லாமல் சமைத்தல், ரீல்ஸ் தயாரிப்பு மற்றும் மாலை கட்டுதல் என பல வகைகளில் தனித்தன்மைகளை வெளிக்காட்டும் போட்டிகளோடு பல வகையான கலாச்சார நிகழ்ச்சிகளும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது.
ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஆக்சுவலி என்னோட கெரியர் வந்து ஸ்டார்ட் ஆனதே வந்து கன்னிகா பரமேஸ்வரியில தான். நானுமே நிறைய இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், காம்படிஷன்ஸ்ல வின் பண்ணியிருக்கேன். ஆஹ் ஆஹ் அந்த லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்னுமே அந்த எங்களுக்கு விட்டு போகவே இல்லை. அந்த மாதிரி நாங்க எங்க போனாலுமே லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் இன்னமும். அதே தான் இங்க பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே நான் சொல்லுவேன். ஆக்சுவலி இங்க ஜுவல்லரி மேக்கிங் ஈவெண்ட்டுக்கு நான் ஜட்ஜா வந்திருக்கேன். எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருந்தாங்க. இது வந்து இது ஒரு ஜஸ்ட் ஒரு காம்படிஷனா எடுத்துக்காம அவங்க எவ்வளவு யூனிக்கா பண்றாங்க, என்ன மாதிரியான பேசிஸ்ல பண்றாங்க அப்படின்றத வச்சுதான் வந்து ப்ரைசஸ் வந்து அலாட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இவங்க ஆக்சுவலி அவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. டெரகோட்டா ஜுவல்லரி பண்றது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது, அது கொஞ்சம் கஷ்டம். கிளே வந்து உங்களுக்கு செட் ஆகணும். அவங்க அந்த நெக் பீஸை மாத்திருந்த விதமும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க டிசைன்ஸுமே அவங்க வந்து மோல்ட் யூஸ் பண்ணாம ஹேண்ட்ல கார்வ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஒர்க் வந்து இன்னுமே கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்து பண்ணாங்கன்னா அவங்க she can be an entrepreneur any time. இங்க இருந்து முடிச்சு போறதுக்குள்ளே அவங்க அவங்களோட பிராண்டே ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. செகண்ட் ப்ரைஸும் வந்து சொல்லவே முடியாது. அவங்க இது பண்ணது வந்து இது பெஸ்ட் ஆஃப் ஃபேஸ்ல போயிருந்தா கூட அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க இதெல்லாம் அந்த கேப்சூல் இருக்கு தெரியுமா, டேப்லெட் கேப்சூல் இருக்கு தெரியுமா, அதுல பண்ணிருக்காங்க. இது அந்த ஃபினிஷிங்குமே வந்து எப்பவுமே ஜுவல்லரி வந்து எதுக்காக போடுறோம்னா நம்மள நல்லா எடுத்து காட்டணும். ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து போட்டு போற விஷயம் கிடையாது. உங்களுக்கு போட்டீங்கன்னா அது யூனிக்கா இருக்கணும், நல்லா இருக்கணும். அவங்க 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 கொடுத்த கான்செப்டுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப அழகாவே பண்ணிருக்காங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து ஃபுல் செட்டுமே பண்ணியிருந்தாங்க. அவங்க அவங்க ரொம்ப வெல்வர்ஸா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஃபீல்டுல. ரொம்ப ஃபாஸ்டாவும் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப யூனிக்காவும் அந்த கல்ச்சரை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி அவங்க டபுள் சைடும் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப யூனிக்கா நல்லா இருந்துச்சு. So it was a great experience. Thanks for the opportunity, Kanyaka Parameswari. Always honoured to be here. Thank you.
போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் கல்லூரி தாளாளர் ஸ்ரீ ஊட்டுக்குரு சரத்குமார் அவர்கள், பொறுப்பு முதல்வர் முனைவர் பி பி வனிதா அவர்கள், துணை முதல்வர் முனைவர் எம் வி நப்பின்னை அவர்கள், அகத்துரு உறுதி அமைப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பி பரணிக்குமாரி அவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். மாணவர்கள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் மாபெரும் வாய்ப்பாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருந்தது.